ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் 1 யோவான் 2வது அதிகாரம் 20ஆம் வசனம் மற்றும் 27வது வசனத்தை நாம் தியானிக்கப் போகிறோம். நீங்கள் பரிசுத்தராலே அபிஷேகம் பெற்று சகலத்தையும் அறிந்திருக்கிறீர்கள் என்று சொல்லி இங்கே யோவான் எழுதுகிறார். 27வது வசனத்தில் நீங்கள் அவராலே பெற்ற அபிஷேகம் உங்களில் நிலைத்திருக்கிறது, ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டுவதில்லை. அந்த அபிஷேகம் சகலத்தையும் குறித்து உங்களுக்கு போதிக்கிறது, அது சத்தியமாயிருக்கிறது, பொய்யல்ல. அது உங்களுக்கு போதித்தபடியே அவரில் நிலைத்திருப்பீர்களாக என்று சொல்லி இங்கே யோவான் ஆவியானவரினுடைய அபிஷேகத்தை குறித்து எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். அபிஷேகத்தினுடைய தொடர்பில் புதிய ஏற்பாட்டில் இரண்டு கிரேக்க மொழி சொற்களானது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அலைபோ என்கிற வார்த்தை ஒன்று, கிறிஸ்துமா என்கிற இரண்டாவது ஒரு வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அலைபோ என்பதற்கு பூசுதல் என்கிற பொருள் வருகிறது. கிறிஸ்மா என்பதற்கு சடங்கு நிலையிலான ஒரு அபிஷேகம், அதாவது தலையிலிருந்து ஊற்றப்படக்கூடிய ஒரு அபிஷேகம். லேவியராகமம் 8:12 நாம் இதனை பார்க்க முடிகிறது. இந்த இரண்டு காரியங்கள் இந்த புதிய ஏற்பாட்டில் இரண்டு வார்த்தைகளாக பயன்படுத்தப்படுகிறது. Tamil வேதாகமத்தில் இதை அருமையாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள். யாக்கோபு 5:14 அங்கே சபையின் மூப்பர்களை ஒருவன் வியாதிப்பட்டால் வரவழைத்து அவன் மேல் எண்ணெய் பூசி ஜெபிக்கச் சொல்லும்படியாக யாக்கோபு எழுதின இடத்திலே இந்த அலைபோ என்கிற வார்த்தையானது பயன்படுத்தப்படுகிறது. அதே போல மத்தேயு 6:17 உபவாசம் செய்கிற பொழுது உன் தலைக்கு எண்ணெய் பூசி என்று Jesus கற்றுக் கொடுக்கிற அந்த இடத்துல அலைபோ என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. மார்க்கு 6:13 அங்கே ஆண்டவர் சீஷர்களை ஊழியம் செய்ய அனுப்பின பொழுது அவர்கள் பிசாசுகளை துரத்தி எண்ணெய் பூசி வியாதியஸ்தர்களை சுகமாக்கினார்கள் என்கிற இடத்திலேயும் இந்த அலைபோ என்கிற வார்த்தையானது பயன்படுத்தப்படுகிறது. லூக்கா 7:38 தன்னுடைய தலைமயிரினால அவருடைய பாதங்களை கண்ணீரினால பாதங்களை நனைத்து தலை மயிரினால துடைத்து நறுமண தைலத்தை பூசுகிற இடத்திலும் பூசுதல் என்கிற இடத்தில் அலைபோ என்கிற வார்த்தை யோவான் 11:2 12:3 இதே வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் 1 யோவான் 2:20 மற்றும் 27 2 கொரிந்தியர் 1:21 ஆகிய இடங்களில் மாத்திரம் கிறிஸ்மா என்கிற சொல்லானது, இந்த மூன்று இடங்களில் மாத்திரம்தான் கிறிஸ்மா என்கிற வார்த்தையானது பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. 2 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 21வது வசனத்தில் பவுல் எழுதுகிறார், உங்களுடனே கூட எங்களையும் கிறிஸ்துவுக்குள் ஸ்திரப்படுத்தி நம்மை அபிஷேகம் பண்ணினவர் தேவனே என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இந்த மூன்று இடங்களிலும் இங்கே Chrisma என்ற சொல்லை நாம் பார்க்க முடிகிறது. இந்த மூன்று வசனங்களிலே புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்ட இடங்களிலே இந்த மூன்று வசனங்களை கொண்டு நம்ம கீழ்கறி காணக்கூடிய இந்த ஆவியானவரின் அபிஷேகத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். இங்கே இந்த மூன்று வசனங்களிலிருந்து நம்ம எதை கற்றுக்கொள்ளுகிறோம்? அபிஷேக பொருள் ஆவியானவர். அதாவது பூசுகிறதற்கு எண்ணெயை பயன்படுத்துகிறார்கள். இங்கே தலையிலிருந்து இங்கே ஊற்றப்பட்ட அந்த எண்ணெயை ஊற்றி அபிஷேகம் பண்ணுகிறதற்கு தேவன் பயன்படுத்துகிற பொருள் ஆவியானவர். அபிஷேகமும் அவரே. இரண்டாவதாக அபிஷேகம் செய்கிறவர் தேவன் என்பதை இந்த வசனங்களின் மூலமாக கற்றுக்கொள்ளுகிறோம். அபிஷேகம் என ஒருமையில் இங்கே கூறப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்ந்த ஒரு அனுபவம் அல்ல, ஒரு தடவை இது நமக்கு கொடுக்கப்படுகிறது. என்றென்றைக்குமாக இதை நாம் வைத்து கொள்ள முடிகிறது. மூன்று இடங்களிலும் இறந்த காலத்தில் தான் இந்த வார்த்தையானது பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. மூன்று இடங்களிலும் இதை காத்திருந்து பெறணும்னு சொல்லி கட்டளை எதுவும் இல்லை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அபிஷேகத்தின் தொடர்பில் கிறிஸ்துவில் ஒரு உறுதியான இடம் நமக்கு கிடைத்திருக்கிறது. அபிஷேகம் நம்மில் நிலைத்திருக்கிறது என்றுதான் யோவான் எழுதுகிறார். அபிஷேகம் நமக்கு போதனை செய்கிறது என்றும் கற்றுக் கொடுக்கிறார். அபிஷேகத்தால் நாம் ஆவிக்குரிய அடிப்படையான சகல காரியங்களையும் அறிந்திருக்கிறோம் என்று யோவான் சொல்லிக் கொடுக்கிறார். கிறிஸ்துவில் இருக்கும் அனைத்து விசுவாசிகளும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களே. எந்த அடையாளங்களும் இதனுடைய பின்னணியில் கூறப்படவே இல்லை. எந்த வரங்களும் இதனுடன் இணைத்து பேசப்படவில்லை என்பதை நாம் வேதத்திலிருந்து கற்றுக்கொள்ளுகிறோம். பழைய ஏற்பாட்டின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது மூன்று முக்கிய பணிகளுக்காக பதவி நியமிப்பு அபிஷேகம் நடைபெற்றதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அரசராக அபிஷேகம் செய்தல் 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 12 மற்றும் 13 வசனங்களிலும், ஆசாரியராக அபிஷேகம் செய்தல் யாத்திராகமம் 29:7 தீர்க்கதரிசிகளாக அபிஷேகம் செய்தல் 1 ராஜாக்கள் 19:16 நாம் பார்க்க முடிகிறது. Chrisma. மேலும் பரிசுத்த பனிமூட்டுகளையும் அபிஷேகித்து வேறு பிரித்து அவர்கள் வைத்துக் கொள்ளுகிறதற்காகவும் இந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. யாத்திராகமம் 40வது அதிகாரம் 10ஆம் வசனம் மற்றும் 11ஆவது வசனம். இன்றைக்கு விசுவாசிகளுடைய வாழ்க்கையை நாம் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுதும் நம்மை ராஜாக்களாக ஆண்டவர் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். இதை 1 பேதுரு 2வது அதிகாரம் 22வது அதிகாரம் 9வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இதே போல வெளிப்படுத்தல் 1வது அதிகாரம் 6ஆம் வசனத்திலே நாம் இதை பார்க்க முடிகிறது. நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வளைவரைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று பேதுரு எழுதுகிறார். வெளிப்படுத்தல் 1:6 யோவான் எழுதுகிறார், நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரக்கத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். நாம் ராஜாக்களாக நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம், ஆசாரியர்களாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம், தீர்க்கதரிசிகளாக அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். அப்போஸ்தலர் 13:1 அங்கே அந்தியோகியா சபையில் அவர்கள் தீர்க்கதரிசிகளாக அபிஷேகம் பட்டிருந்தார்கள் என்கிற காரியத்தை பார்க்கிறோம். அதை தொடர்ந்து 1 பேதுரு 2:9 1 கொரிந்தியர் 6:11 நாம் பரிசுத்தமாக்கப்பட்ட சந்ததியார் என்றே நாம் பார்க்கிறோம். இப்பதவிகளை பெறுமுன் நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டோம் என்பதுதான் தெளிவாக இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட ஒருவரை ஆராதிக்க தகுதியுடையவர் என கூறும்போது மேற்கூறிய பல பதவிகளை கொண்டவராக அவரை நாம் அங்கீகரிக்கிறோம் என்பதுதான் பொருள். எனவே நமது அபிஷேகம் ரட்சிக்கப்படும் போதுதானே அது நமக்கு நிகழ்கிறது என்கிற காரியம் சரியான ஒரு காரியம். அபிஷேகம் பெறாத விசுவாசிகள் என்று எவரும் இங்கே சுட்டி காட்டப்படவில்லை என்பதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக அபிஷேகம் தலையில் செய்யப்படுகிறது என்பதை லேவியராகமம் 8:12 பார்க்கிறோம். சபைக்கு தலையான கிறிஸ்துவின் அபிஷேகம் விசுவாசிகளுக்கும் சொந்தமாக்கப்படுவது அவர்கள் கிறிஸ்துவில் உறுதிப்படுத்தப்படும் போது இந்த காரியங்களானது நடக்கிறது. எனவே கிறிஸ்துவுக்குரியவர்கள் அபிஷேகம் பெற்றவர்களே என்பது நமக்கு தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். அதற்கேற்ப நடந்து கொள்ள வேண்டியதே விசுவாசிகளுடைய கடமையாக இருக்கிறது. விசுவாசிகளுக்கு அபிஷேகம் அநேக உத்தரவாதங்களை அது கொடுத்து விடக்கூடியதாக இருக்கிறது. கடைசியாக சிலர் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், அப்பொழுது தேவன் அபிஷேகிப்பார் என்று விளக்குகிற காரியங்களும் உண்டு. இது வேதத்தில் இல்லை. அபிஷேகம் செய்து பரிசுத்தமாக்கப்படுதல் என்ற வசன அடிப்படையிலேயே நாம் வேதாகமத்திலே பார்க்க முடிகிறது. யாத்திராகமம் 30:30, அதே போல 40 10வது வசனம், 11வது வசனம், 13வது வசனம், லேவியராகமத்தில் 8வது அதிகாரம் 10-12 வரை, எண்ணாகமம் 7:1. அபிஷேகம் செய்து பரிசுத்தமாக்குகிற காரியம்தான் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது Chrisma. ஆகவே அபிஷேகம் நமக்கு அது போதிக்கக்கூடியதாக, அபிஷேகம் நமக்கு நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவரிடத்தில் ஒரு உறுதியான இடத்தை தரக்கூடியதாக, நம்மிலே நிலைத்திருக்கக்கூடியதாக, சகல காரியத்தையும் அறிய செய்கிறதாக நமக்கு உதவி செய்கிறது. ஆகவே ஆவியானவர் தருகின்ற அபிஷேகத்தை, தேவன் ஆவியானவர் மூலமாக நம்மில் செய்கின்ற அந்த அபிஷேகத்தை நாம் பெற்றிருக்கிறோம். அதனை புரிந்து கொண்டு வசனத்தினுடைய கருகலான பகுதிகளையும் தெரிந்து கொண்டு ஆண்டவருக்குள் நிலைத்திருந்து அவருக்காக வாழுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.